வணக்கம், Astro Voice Tamil சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம தனுசு ராசிக்காரங்களுக்காகவே பிரபஞ்சம் கொடுக்க போற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு பத்தி தான் ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். இந்த மாதிரி ஜோதிட விளக்கங்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, பிப்ரவரி 2026ல உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான ஒரு அற்புதமான மாற்றம் வரப்போகுதுன்னு பார்க்கலாம்.
இது ஏதோ ஒரு சாதாரண ஜோதிட கணிப்பல்ல. பல வருஷங்களுக்கு ஒருமுறை மட்டுமே நடக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு வானியல் நிகழ்வு அது. சொல்லப்போனா உங்க வாழ்க்கையோட போக்கியே மாத்தி எழுத போற ஒரு சக்தி வாய்ந்த கிரக அமைப்பை பத்தி தான் நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஒரு நிகழ்வு உங்க வெற்றிக்கான எல்லா கதவுகளையும் திறக்க போகுது.
முதல்ல நாம ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். அது என்னன்னா உங்க ராசியோட அடிப்படை குணத்தை பத்தி தான். தனுஷ் ராசி ஏன் மத்த ராசிகளை விட ஒரு படி மேல ரொம்ப அதிர்ஷ்டமான ராசியா பார்க்கப்படுதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வரப்போற இந்த வாய்ப்போட அருமை உங்களுக்கு இன்னும் நல்லாவே புரியும்.
பாருங்க, ஜோதிட சாஸ்திரத்தோட ஒரு முக்கியமான கருத்து இது. கால புருஷ தத்துவம்னு சொல்வாங்க. அதுக்கே அதிர்ஷ்டத்தை குடுக்கறவங்க நீங்க தானு சொல்றாங்க. சும்மா யோசிச்சு பாருங்க, பிரபஞ்சத்தோட தத்துவத்துக்கே நீங்க தான் அதிர்ஷ்டம்னா உங்க ராசியோட சக்தி எந்த அளவுக்கு உயர்ந்ததுன்னு. இதுவே உங்க ராசிக்கு இருக்கிற தனிப்பட்ட முக்கியத்துவத்தை சொல்லுது இல்லையா?
இதுக்கு பின்னாடி இருக்கிற ஜோதிட காரணம் ரொம்பவே ஆழமானது. ராசி மண்டலத்துல உங்க ராசி 9வது வீடா வருது. இந்த 9வது வீட்டை தான் பாக்யஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது அதிர்ஷ்டத்தோட வீடு. இதனாலதான் நீங்க மத்தவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வர்ற ஒரு சக்தியா இருக்கீங்க. அதனாலதான் சொல்லுவாங்க, ஒரு தனுசு ராசிக்காரங்க ஒரு நண்பராவோ இல்ல குடும்பத்திலயும் இருந்தா அது அந்த வீட்டுக்கே ஒரு பெரிய பாக்கியம்னு.
சரி, இப்போ நாம இந்த விளக்கத்தோட மையப்புள்ளிக்கு வந்துட்டோம். நாம இவ்ளோ நேரம் பேசிட்டு இருந்த அந்த மிகப்பெரிய வாய்ப்புக்கு காரணமே February 2026ல நடக்க போற இந்த கிரக சேர்க்கை தான். இது நிஜமாவே ஒரு வாழ்நாள்ல ஒரு முறை வர்ற வாய்ப்பு தாங்க.
6 கிரகங்கள், ஒன்னில்ல ரெண்டில்ல, மொத்தம் 6 கிரகங்கள் ஒரே ராசியில ஒன்னா சேரப்போகுது. ஒரு நிமிஷம், அதோட சக்திய கற்பனை பண்ணி பாருங்க. பொதுவாவே ஜோதிடத்துல 2-3 கிரகங்கள் சேர்ந்தாலே அது ஒரு பெரிய நிகழ்வா பாப்பாங்க. ஆனா இங்க 6 சக்தி வாய்ந்த கிரகங்கள் ஒரே வீட்டுல இணைய போகுது. இதோட தாக்கம் நிச்சயம் பிரம்மாண்டமா தான் இருக்கும்.
அப்போ இந்த பெரிய சேர்க்கையில இணையிற கிரகங்கள் எது எதுன்னு பாத்தீங்கன்னா சனி, ராகு, புதன், சுக்கிரன், சூரியன், அப்புறம் செவ்வாய். இந்த 6 கிரகங்களும் உங்க ராசிக்கு 3வது வீடான கும்ப ராசியில தான் ஒன்னா சேரப்போகுது. இதுல ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தனிப்பட்ட ஆற்றல் இருக்கு. இவங்க எல்லாரும் ஒன்னா சேரும்போது ஒரு மிகப்பெரிய சக்தி உருவாகும்.
சரி, இத்தனை கிரகங்கள் ஒன்னா சேருது, இதனால தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி நல்லது நடக்கும்? இந்த கேள்வி உங்க மனசுல இருக்கும். இந்த அபாரமான கிரக அமைப்பு உங்களுக்கு எப்படிப்பட்ட வெற்றியையும் யோகத்தையும் கொண்டு வரப்போகுதுங்கிறத இப்போ நாம விளக்கமா பார்க்கலாம்.
இந்த நன்மைகளோட ரகசியத்தை புரிஞ்சிக்க நாம முதல்ல உபஜயஸ்தானம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். உபஜயஸ்தானம்னா சுருக்கமா சொல்ல போனா வளர்ச்சி அடையிற வீடுன்னு அர்த்தம். அதாவது நீங்க போடுற முயற்சிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பலன் கிடைச்சு வர்ற தடைகளை எல்லாம் தாண்டி கடைசியில நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு சொல்ற வீடுகள் தான் இந்த உபஜயஸ்தானங்கள்.
இங்கதாங்க உங்களுக்கான அந்த பிரபஞ்சத்தோட பரிசு ஒளிஞ்சிருக்கு. தனுசு ராசிக்காரங்களான உங்களுக்கு இந்த 6 கிரகங்களோட சேர்க்கை உங்களோட மூன்றாவது வீட்ல நடக்குது. நாம இப்பதான் பார்த்தோம், மூன்றாவது வீடு ஒரு உபஜயஸ்தானம்னு, அதாவது வெற்றியின் வீடு. இவ்ளோ சக்தி வாய்ந்த கிரகங்கள் ஒன்னா சேர்ந்து உங்க வெற்றியின் வீட்ல நிக்கிறது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய வரம்.
ஆனா இந்த நிகழ்வுல இன்னும் ஒரு முக்கியமான ஒரு ஸ்பெஷலான விஷயம் இருக்கு. அதுதான் குரு பகவானோட பார்வை. கிரகங்கள்லயே ரொம்ப சக்தி வாய்ந்த சுபகிரகமான நம்ம குரு பகவான் இந்த நிகழ்வை எப்படி முழுசா உங்களுக்கு சாதகமா மாத்துறாருன்னு இப்ப பார்க்கலாம்.
பொதுவா நிறைய கிரகங்கள் ஒரே வீட்ல சேரும்போது அங்கே கிரக யுத்தம்னு ஒரு நிலைமை உருவாகும். இதனால ரொம்ப தீவிரமான, சில சமயம் எதிர்மறையான ஆற்றல்கள் கூட உருவாகலாம். இங்க 6 கிரகங்கள் சேர்றதால இந்த கிரக யுத்தத்தோட தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனா நீங்க அத பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட தேவையில்ல. இதோட உண்மையான சக்திய புரிஞ்சுக்க நாம கொஞ்சம் பின்னோக்கி 2020ஆம் வருஷத்துக்கு போகலாம். அப்பவும் இதே மாதிரி ஒரு கிரக சேர்க்கை நடந்துச்சு. ஆனா அப்போ சுபகிரகமான குரு அந்த கிரக யுத்தத்துக்குள்ளேயே மாட்டிக்கிட்டார். அதோட விளைவு உலகம் முழுக்க லாக்டவுன், கஷ்டங்கள். ஆனா பிப்ரவரி 2026ல நிலைமை தலைகீழ மாறப்போகுது. குரு பகவான் இந்த கிரக யுத்தத்துக்கு வெளியில பாதுகாப்பா இருந்து தன்னோட பொன்னான 5ஆம் பார்வைய இந்த கிரக சேர்க்கை மேல செலுத்துறார். இதுதாங்க இந்த நிகழ்வோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்.
குருவோட பார்வையின் சக்தியே நாம சாதாரணமா எடை போடவே முடியாது. ஒருவேளை குருவோட பார்வை மட்டும் இந்த கிரக சேர்க்கை மேல படலைன்னா இதோட தாக்கம் உலக அளவுல பெரிய சண்டைகள், இயற்கை சீற்றங்கள்னு மோசமான விளைவுகளை கூட கொடுத்திருக்கலாம். ஆனா குருவோட பார்வை ஒரு கவசம் மாதிரி செயல்பட்டு அந்த எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் தடுத்து அதை அப்படியே உங்களுக்கு சாதகமான ஒரு யோகமா மாத்தி கொடுக்குது.
இந்த அற்புதமான நேரத்தோட பலன்களை இன்னும் முழுமையா, இன்னும் அதிகமா அடையறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு ரொம்ப எளிமையான பரிகாரம் இருக்கு. உங்க அதிர்ஷ்டத்தை இன்னும் அதிகப்படுத்த போற இந்த சின்ன பரிகாரத்தை மட்டும் தவறாம செஞ்சிடுங்க. நீங்க செய்ய வேண்டியது ரொம்ப சிம்பிளான ஒரு கோயில் வழிபாடு தான். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போங்க. அங்க ஒரு நெய் விளக்கு ஏத்தி மனசார உங்க பிரார்த்தனைகளை வைங்க. இத ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை அல்லது சனிக்கிழமையில செஞ்சீங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷம். இந்த சின்ன செயல் உங்களுக்கு வரப்போற நல்ல சக்திகளை முழுமையா உள்வாங்கிக்க உங்களுக்கு ரொம்ப உதவும்.
ஆஹா, மொத்தத்துல சொல்லணும்னா பிப்ரவரி 2026ங்கிறது உங்க எதிர்காலத்துக்கான ஒரு ரொம்ப ரொம்ப வலுவான அடித்தளத்தை அமைக்க போற மாசம். இந்த நேரத்துல நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு நீண்ட காலத்துக்கு பெரிய வெற்றிகளையும் மன நிம்மதியையும் நல்ல பொருளாதார வளர்ச்சியையும் கொண்டு வந்து சேர்க்கும். இதுல எந்த சந்தேகமும்.
கடைசியா ஒரு முக்கியமான கேள்வியோட இந்த விளக்கத்தை நாம முடிச்சுக்கலாம். நாம இப்ப பார்த்தது எல்லாமே தனுசு ராசிக்கான பொதுவான பலன்கள். ஆனா இந்த அரிதான வாய்ப்ப நீங்க தனிப்பட்ட முறையில முழுமையா எப்படி பயன்படுத்திக்கலாம்? உங்க சுய ஜாதகம் இதுக்கு எப்படி வழிகாட்டும்? உங்க ஜாதக அமைப்புக்கேத்த மாதிரி இந்த நன்மைகளை எப்படி பல மடங்கா பெருக்கிக்கலாம்? இத பத்தி நீங்க கண்டிப்பா யோசிச்சு பாருங்க. இந்த விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இது மாதிரி இன்னும் ஆழமான ஜோதிட ஆய்வுகளை தெரிஞ்சுக்க ஆஸ்ட்ரோ வாய்ஸ் தமிழ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.